பிரகன்நாயகி சத்யநாராயணன் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் பவானி சங்கமேஸ்வரர் கோவில் பற்றி பேசுகிறார். இதோ பிரகன்நாயகி சத்யநாராயணன்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரஹந்நாயகி சத்யநாராயணன். முத்து ஏர் நகையாள் இடமாக தம் மார்பில் வெண்ணூல் பூண்டு தொத்து ஏர் மலர் சடையில் வைத்தார் இடம் போலும் சோலை சூழ்ந்த அத்தேன் அழி உன்கழியால் இசை முரள ஆலத் தும்பி தெத்தே என முரளக் கேட்டார் வினை கெடுக்கும் திருநணாவே. திருஞான சம்பந்த திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது கொங்கு நாட்டில் அருள்மிகு சங்கமேஸ்வரர் கோவில் கொண்டுள்ள திருநணா திருத்தலமாகும். பவானி என்று இப்போது இத்தலம் அறியப்படுகிறது. தமிழ்நாட்டில் பவானி நகரம் ஈரோடு ரயில் நிலையத்திற்கு வடமேற்கே 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. தேவாரல் பாடல் பெற்றது இத்திருத்தலமாகும். இறைவர் சங்கமேஸ்வரர், அழகேசன், சங்கமநாதர், மருத்துவலிங்கம், வாணிலிங்கேஸ்வரர் உள்ளிட்ட பல பெயர்கள் உண்டு. இறைவி வேதநாயகி, பவானி, பந்தார் விரலம்மை உள்ளிட்ட பல பெயர்கள் உண்டு. தீர்த்தம் காவிரி, பவானி, அமிர்த நதி, சூரிய தீர்த்தம், சக்கர தீர்த்தம், தேவ தீர்த்தம் உள்ளிட்டவை. ஸ்தல விருட்சம் இலந்தை மரம். திருநணா என்றும் பவானி முக்கூடல் என்றும் புராணங்களால் இத்தலம் சிறப்பிக்கப் பெறுகிறது. வாணி என்பது பவானி நதியின் பழம் பெயராகும். பவானி, காவிரி மற்றும் மறைந்திருக்கும் அமுத நதி ஆகிய மூன்றின் சங்கமமே பவானி சங்கமம் ஆகும். இது தட்சிண பிரயாகை என்றும் கூடுதுறை என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலமானது சங்ககிரி, நாககிரி, மங்களகிரி, வேதகிரி, பதுமகிரி ஆகிய 5 மலைகளுக்கு நடுவே இருப்பதால் பஞ்சகிரி மத்திய பிரதேசம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இங்கு சுவாமி சந்நிதிக்கும் அம்மன் சந்நிதிக்கும் இடையே முருகன் சந்நிதி இருப்பதால் இது சோமாஸ்கந்த மூர்த்தி சிறப்புடையதாக அமைகிறது. இக்கோவிலுக்கு 4 வாயில்கள் உள்ளன. வடக்கு நோக்கிய பிரதான வாயிலான ராஜகோபுரம் உள்ளது. இது 5 நிலை கோபுரமாகும். கோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் வாயிலின் மேற்புறம் ராஜ விநாயகரும் கீழ்ப்புறம் முத்துக்குமார சுவாமியும் காட்சியளிக்கின்றனர். அடுத்து மேல்புறத்தில் ஆதிகேசவ பெருமாள் கோவிலும் சௌந்தரவல்லி தாயார் கோவிலும் உள்ளன. இந்த திருத்தலத்தை பற்றிய ஏராளமான புராண வரலாறுகள் உண்டு. குபேரன் ஒரு நாள் தன் விமானத்தில் வரும்போது இங்கு காவிரி ஆற்றின் கரையோரத்தில் புலி, மான், பசு, யானை, சிங்கம் உள்ளிட்டவை பகையின்றி இருப்பதை பார்த்தான். அங்கு ஒரு இலந்தை மரத்தையும் பார்த்தான். அப்போது தெய்வீக அசரீரி ஒன்று, இந்த இலந்தை மரத்தின் அடியில் ஜோதிமயமான லிங்கம் இருக்கிறது, இதை வழிபடுவாயாக என்றது. அதன்படி குபேரன் இங்குள்ள ஸ்வயம்பு லிங்கத்தை வழிபட சிவபிரான் அவனுக்கு காட்சியளித்து அருளினார். அவனது வேண்டுதலின்படி அழகாபுரியைப் போல இத்தலம் திகழ ஆரம்பித்தது. இது தட்சிண அழகை என்ற திருப்பெயரையும் பெற்றது. இறைவனுக்கு அழகேசன் என்ற நாமமும் உண்டாயிற்று. இத்தலத்தை பற்றிய சுவையான இன்னொரு வரலாறும் ஒன்று உண்டு. 1802ஆம் ஆண்டில் இங்கு கலெக்டராக இருந்தவர் வில்லியம் காரோ என்னும் ஒரு துரையாகும். அவர் இங்கு 10-12 ஆண்டுகள் பதவி புரிந்ததால் கூடுதுறை மகத்துவமும் வேதநாயகியின் பெருமையையும் அவருக்கு நன்றாக அறிந்திருந்தார். சுவாமியை தரிசிக்க அவர் விரும்பினாலும் ஆங்கிலேயர் என்பதால் கோவிலுக்குள் நுழைய அவருக்கு அனுமதி இல்லை. இதனால் வேதநாயகி சந்நிதிக்கு எதிரே மதிலில் 3 துவாரங்களை செய்து அதன் வழியே அம்மனை தரிசிக்கலானார். ஒரு நாள் இரவு வேதநாயகியை போல அலங்காரம் கொண்ட பெண் ஒருத்தி அவர் கனவில் வந்து அவரை வெளியே போகும்படி சொல்ல அவரும் எழுந்து வெளியே சென்றார். சில நிமிடங்களில் அந்த பங்களாவின் கூரை இடிந்து கீழே விழுந்தது. அவர் தனது உயிர் தப்பியது வேதநாயகியின் கருணையினால்தான் என்பதை உணர்ந்தார். உடனே தந்தத்தினாலேயே ஒரு கட்டிலை, அதாவது பல்லக்கு ஊஞ்சலை செய்து காணிக்கையாக கோவிலுக்கு அளித்தார். அது கொடுக்கப்பட்ட தேதி 11/1/1804 என்று அதில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்றும் நாம் கோவிலில் உள்ளே காணலாம். இந்த கோவிலில் இன்னொரு அதிசயமும் உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் சூரிய பகவானின் ஒளியானது மாசி மகம் ரத சப்தமிக்கு 3வது நாளன்று சங்கமேஸ்வரர், சுப்பிரமணியர், வேதநாயகி அம்மன் சந்நிதிகளில் காலை நேரத்தில் பூஜை செய்வது போல மூர்த்திகளின் மீது படுகிறது. இங்குள்ள கூடுதுறையில் ஒவ்வொரு அமாவாசை என்றும் பக்தர்கள் திரளாக வந்து குளிப்பது வழக்கம். ஆடி 18ஆம் நாளில் ஆயிரக்கணக்கில் இங்கு மக்கள் குழுமி நீராடுகின்றனர். இங்குள்ள அபிஷேக மண்டபத்தின் வடபால் அமிர்தலிங்கேஸ்வரர் ஆலயம் உள்ளது. அமுதமே இங்கு லிங்கமாக மாறியிருக்கிறது. இந்த அமுதலிங்கம் அதற்குரிய ஆவுடையாரின் மேல் இருக்கிறது. எளிதிலே இதை எடுக்கலாம், திரும்பவும் வைக்கலாம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இங்கு வந்து இந்த அமுதலிங்கத்தை எடுத்து இடையில் வைத்துக் கொண்டு மகப்பேறு அடைவதற்காக கோவிலை வலம் வருகின்றனர். இப்படி செய்வதால் மகப்பேறு அடைய முடியும் என்பது அவர்களின் நம்பிக்கை. திருஞான சம்பந்தர் ஒரு பதிகத்தை இத்தலத்தில் அருளியுள்ளார். இன்னும் ஏராளமான சிறப்புகளையும் புராண வரலாறுகளையும் இந்த கோவில் கொண்டிருக்கிறது.
அவற்றை அருணகிரிநாதரின் திருப்புகழ், பவானி கூடல் புராணம், வேதநாயகி பிள்ளைத்தமிழ், வேதநாயகி அம்மன் சதகம் உள்ளிட்ட பல நூல்களின் வாயிலாக நாம் அறியலாம். காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் சங்கமேஸ்வரரும் அன்னை வேதநாயகியும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி பிரநாயகி சத்யநாராயணன்.